அன்பு சுமந்த நெஞ்சங்கள், அட்சய தமிழை தாங்கும் விழுதுகள், உங்களுக்காய் உங்களோடு உங்கள் உணர்வுகளாய் கவிதைகளோடு இணைய மீண்டும் நாங்கள். பள்ளியறை ஒன்று, பள்ளியறை பாடங்கள் ஒன்று, பயிற்றுவித்த ஆசான்களும் ஒன்று. பாடங்கள் சொல்லவில்லை தூரமாய் வாழ, உண்மையில் பாடங்கள் என்றும் சொல்லித் தரவில்லை தூரமாய் வாழ. பணவல்களோடு பாரமாய் சுமந்த பிரிவினை விழுக்கங்கள் விதையாகவே தூரமானோம். பிரித்தது தாய்மொழி என்று பன்னாட்டு மொழி பொதுமொழியானது. உறவுகள் தொலைவானதால் பாலமானது இணைய வழி. உண்மையில் தொலைவானது உறவுகள்தானா? புது விளைவுக்காய் அண்டவெளி பிளவுறுகையிலும் அடுப்பங்கரை ஊதுகுழல் மீட்ட நாதமாய் சாதிதனை மீட்டு தூரம் நீளுகையில், அடுப்பங்கரை ஊதுகுழல் மீட்ட நாதமாய் சாதிதனை மீட்டு தூரம் நீளுகையில் மூச்சு திணறி சற்று சரிந்தது பூமி. இருந்த போதிலும் விழிகள் ரசித்திடும், இதழ்கள் மலர்ந்திடும், வதனம் நல்லவராய் நவரசம் காட்டும், நெஞ்சம் மட்டும் ஏனோ துடிதுடிக்கும் தூரமாக நீ உயர் சாதி அவர் கீழ் சாதி என்று. ஏன் ஏன் இன்னும் ஏன் இந்த தூரம்?